ஆஃப்டர்நூன் டாக்டர் ராமனா நச்சுன்னா லைவுக்கு வரக்கூடாதுனு நினச்சோடனே ஏதாவது எடுத்து எடுத்து சொல்லிடுவானுங்கள் இப்படி நடக்குது அப்படி நடக்குது டாக்டர் விடக்கூடாது டாக்டர்ன்றது இப்போ சரி அப்போ விடக்கூடாது தானே வருவோம் இது ஒரு கிளி லைவ் ஒரு கடிதம் வந்து வாசிக்கிறேன் அந்த கடிதத்தை பாருங்கள் அது லெட்டர் ஹெட்டில் இல்லை அந்த கடிதம் வந்து லெட்டர் ஹெட்டில் இல்லை வரும் பேப்பரில் தான் இருக்குது வெயிட் அதை நான் உங்களுக்கு காடீரண்ட சொல்ல இருக்குது ரைட் அதை நான் வாசிக்கிறேன் என்னது இல்ல ஜேடிஎச் இபி ஜென்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் போதனா வைத்தியசாலை யாழ்ப்பாணம் வளமையாக நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து லெட்டர் கொடுக்க லெட்டர் எட்டில் தானே கொடுக்கணும் நாங்கள் ஐயா ஏன் நீங்கள் லெட்டர் எடுத்து கொடுக்கல பார்ப்போம் ரெண்டாவது எழுதிருக்கிறது வந்து வைத்தியர் வேணா நாகநாதன் போதனா வைத்தியசாலை யாழ்ப்பாணம் இப்போ இப்போ ரெங்காமிட்டுருக்கார் டாக்டர் டாக்டரா விளக்கம் கோரல சிஜி விளக்கம் கோரல் கோரல் நினத்த விளக்கம் கோரல உண்டு அதை பற்றி கயிற்சா பிள்ளையாக போயிடும் நாங்கள் பண்ண தமிழர் ஐயா வந்து பண்ண தமிழர் இல்லைன்னு சொன்னாங்க அது கயிற்ச பிரதித்தினையாக போயிடும் ரைட் தாபன விதிக்கோவையின் அத் யாராவது மைக்கோன் உண்டு ஆ மைக்கோன் இப்போ கேட்குதான்னு சொல்லுங்க யாராவது கேட்குதா இல்லையான்னு சொல்லுங்க യാറ റിപ്ലൈ പണുങ്ങോ നാക്കുന്നത് കേക്കതാ ഇല്ലാണ്ട് പൂ പോകാന ഓക്കെ സരി പരവാല കഴിക്കുമ്പെക്കര താപന വിധിക്കോവൻ അത്യായത്തിൻ്റെ പതിനേഴാ പതിനേഴ് ഡാഷ് സെവൻ പാൻറ്റ് ടൂ ഇക്കു അമയ അലുവരൻ മുൻ അംഗീകാരം ഇൻ അലു വരുമൻണ്ടാ അത് അവരുടെ അടങ്ങും സുഹാസർ തമിഴ് അടിച്ച് കളിതം തമിഴ് പറ്റി പോലെ നിർവഹ അലുവലുകൾ സമ്പന്പ്പെട്ടതിനരുതും വിടയങ്ങൾ പറ്റി നിർവഹ അലുവലുകൾ സമ്മന്ധപ്പെട്ട ദിന വിടയം കരുതങ്ങൾ പറ്റി വെളിയിടലും അതേപോലെ ഇലത്തണിയൽ ഇലത്രണിയൽ തുടര സാധനങ്ങൾ മൂലം ഉറകളെ നികും ഓക്കെ അപ്പം അയ്യാ മുതൽക്കാരും പാപ്പമാ പഹിരങ്ക അഭിപ്രായ തരിത്തം കുറ്റമാ കരുതപ്പെടുന്നത് ഓക്കെ அப்போ இது எல்லாருக்குமே பொருந்தும் அதாவது வந்து அரசு அலுவலர் வெறும் வேண்டா ஐயாக்கும் பொருந்தும் இது மேற்படி நடைமுறை இப்படிதான் பொழுக் கொடுத்த அடிவென்றது தும்புகடி கொடுத்தல் தான் பிரச்சனை மேற்படி நடைமுறைகளை பின்பற்றாது ஜாள் போதனா வைத்தியசாலையில் வைத்தியராக கடமையாற்றும் தாங்கள் இலத்தணிய இலத்திரணியல் தொடர்பு சாதனங்களின் ஊடாக சமூக வலைத்தளங்கள் தொடர்ச்சியாக ஜால் போதனா வைத்தியசாலை நிர்வாகம் பற்றியும் அங்கு கடமையாற்றும் ஊழியர்கள் பற்றியும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் பற்றியும் தரக்குறைவாகவும் உறுதிப்படுத்தும் வகையிலும் தகவல்களை வெளியிட்டுவீர்கள் ஓகே இவ்வாறு தாபன விதிக்கோயின் அத்தியாயத்தின் பதினேழு அமைய குற்றம் என குறிப்பிடப்பட்ட விடயம் தொடர்பாக தாங்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றமைக்காக ஏன் தங்களை ஒழுக்காட்டு நடவடிக்கை ஒன்றுக்கு உட்படுத்த முடியாது என்பதனை இக்கடிதம் கிடைத்து மூன்று நாட்களில் எழுத்து மூலம் அறியுமாறு கோரப்படுவீர்கள் பயணஞ்சாந்தினர் நேற்று கொடுத்திருக்கிறார் பணிப்பாளர் போதனா வைத்தியசாலை ஜார்பான அவருக்கு பேர் கூட இல்லை அதில் சீல் அடிச்சிருக்கார் டாக்டர் சி சத்யமூர்த்தி டிரெக்டர் டிஜி ஹாஸ்பிட்டல் ஜெஃப்னா ஐயா நீங்களே வடிவான ஒரு பொருள் தந்துட்டீங்க எனக்கு தெரிய எங்கள்ட்ட ஈகோட் கோர்ட் சொல்கிறது மீடியாவுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது வந்து செக்ரட்டரி மட்டும்தான் கொடுக்கலாம் ஓகே ஆனால் எங்களோட கன்ஸ்டியூஷன் சொல்றது அதாவது எங்கள்கிட்ட என்ன கன்ஸ்டிடியூஷன் என்னென்னு சொல்கிறது அரசியல் அமைப்பு சொல்லுது எல்லாருக்குமே கருத்து சுதந்திரம் இருக்கண்டு அப்போ இப்போ ஈ கோட் பெருசாக கருது கன்ஸ்டியூஷன் பெருசான்னு பார்த்தா கன்ஸ்டியூஷன் தான் பேசிக் ஃபண்டமெண்டல் எங்கெண்ட் எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறான் உண்டு ஸோ கன்ஸ்டிடியூஷன் அடிப்படையில் வந்து இவர் சொட்டு செய்யல முதலாவது ட்ரெண்டாவது இது சம்பந்தமாக டாக்டர் மணிதீபன் டாக்டர் ஆதித்தன் போன்றவர்கள் வந்து தங்களுக்கு முன்னால் ஒரு வீடியோ ஒருத்தபடி நான் நான் அதில் போதனா வைத்தியசாலையில் நடக்கிற அதாவது நீங்கள் ஒரு முறை ஒரு ஒரு அடிக்கொண்டு போட்டிருந்த நீங்கள் போதனா வைத்தியசாலை வந்து நல்லா தான் இயங்கி கொண்டிருக்குது ஒரு நாளைக்கு ஆ ஐயாயிரம் டாக்டர்ஸ் மாதிரி நீங்களே பார்க்குற மாதிரி இல்லை இல்லை உங்களோட டாக்டர்ஸ் வச்சு கொள்ளுங்க எந்த டாக்டர்ஸ் பார்த்து கொன்ற மாதிரியும் நீங்கள் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று நீங்களே கொடுத்து டாக்டர் மணிதீவன் மற்றது டாக்டர் இளங்கோவை கொண்டு வந்து டாக்டர் ஆதித்தனையும் மற்றது உங்களோட எம்ஓ பிளானிங் ஒரு ஆளால் டிபியூட்டி டிரெக்டர்னு சொல்லி நீங்கள் சீல் அடிச்சோன்னு தெரியுங்களே டாக்டர் நித்யானந்தாவை கொண்டு வந்து நீங்கள் ஒரு ஒரு மீடியா ப்ரீஃப் ஒன்று கொடுத்துருங்க அது தவிர சம்பந்தப்பட்ட சட்ட வைத்திய அதிகாரி கூட மீடியா ப்ரீஃபுக்கு போய் கொடுத்துருக்கிறார் ஓகே அது தவிர கனவேர் வந்து பேஸ்புக்கல வந்து பெனமரத்துல ஏறி தமன்னாவை பார்த்த பரதேசியக்கா நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறோம் சொல்லி ஒரு டாக்டர் தவிர இன்னொரு அப்படி என்று சொன்னால் நீங்கள் இனிமேல் பெண்களுடன் உடலவு கொண்டு போட்டு கரைக்கலைப்புக்கு வாங்கோ அப்போது நாங்கள் பார்த்துக் அந்த அந்த ஸ்கிரீன்ஷாட்டி அது ரோஷா நினைக்கிறேன் ஒரு கார்டியாலஜிஸ்ட் அப்போ அப்படியா நாக்கள் வந்து ஃபேஸ்புக்கில் மற்றது இலத்திரணில் ஊடகங்களுக்குல மற்றது ஐயா வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்களே நீங்கள் டான் டிவிக்கு ப்ரோக்ராம் கொடுத்துருக்குறீங்க அது தவிர எங்களோட பிடிஆர்டி உட்பட சம்பந்தப்பட்ட இருபத்தஞ்சு வைத்தியர்கள் கண பேர் எழுதி வாய்த்திருக்கிறார்கள் சில விஷயங்களை வந்து மீடியாவுக்கு முன்னால இதை நான் கேட்டேன் நான் எங்கள்ட செக்ரட்டரி ஹெல்த் செக்ரட்டரி சார்ட்ட சார் எனக்கு ஆக்ஷன் எடுக்கிறேன்டா நீங்கள் எல்லாருக்கும் எதிராக ஆக்ஷன் எடுக்க தடை வேணும்ட ஓ அது எந்த பிரச்சனையாக போயிருமப்போ நாங்கள் அதுக்கு ஆக்ஷன் எடுக்க மாட்டோம்னு சொன்ன செக்ரட்டரி சார் அதை வாய்ஸ் ரெக்கார்டிங்கும் என்னென்ன இருக்கு இப்போ நீங்கள் நாகநாதனை மட்டும் ஏன் திருப்பி வேலை போட்டு பிடிக்கிறீங்கள எனக்கு விலங்கில மேபி உங்களோட ஒரு இனத்து வர்சமோ அல்லது எங்களோட தமிழ் இனத்துக்குள்ள போயிருந்து பாடுபாடு இருக்குதானே அப்படியானதுன்னு சொல்லி அவர் ஒரு சிறப்பினும் எனக்கு என்ன டவுட் என்றால் உங்களுக்கு எதிராகவே இக்கோட்டை நீங்க ஒரு கடிதம் ஒன்றை எழுதி வைத்தியர் சத்தியமுத்தியன் ஆகிறான் நான் ஏன் எனக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க என்பதை நடவடிக்கை எடுக்க என்பதை தாங்கள் எனக்கு உடனடியாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் உங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதிய வச்சுக்கொள்ளுங்க இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால் உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா டாக்டர்ஸும் போய் மீடியாவுக்கு முன்னால் ப்ரீஃப் பண்ணலாம் நீங்களே கூட்டிக் கொண்டு மீடியாவுக்கு முன்னால் வச்சு ப்ரீஃப் கொடுப்பீங்க டாக்டர் இளங்கோ டாக்டர் மனிதீவன் இவருக்கெல்லாம் நீங்கள் ஏன் ஆக்ஷன் எடுக்கல அப்போ நீங்கள் உங்களுக்கே எவ்வளாங்குறது நீங்கள் ஒரு ஜெனிவனான ஆள் இல்லை நீங்கள் பழி வாங்க செய்கிறீங்க ரெண்டு நாகநாதனே டாக்டர் ஜெயக்குமார் சார் அப்படி எத்தனையோ பேர் பீடியாட்டிக் கன்சல்டன் கார்டியாலஜிஸ்ட் அப்படி எல்லாரையும் படிவாங்கின மாதிரி இப்போ உங்களோட இது வந்து இப்ப என்னென்றால் நீங்கள் ஒரு சம்மந்தப்பட்ட தானா கிருஷ்ணாண்ட ஒரு ஒரு நோயாளியை கூப்பிட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் வெருட்டி கூத்தடிச்சிட்டு ரெக்கார்டிங் எல்லாம் வழிகால போய்கொண்டிருக்கு இப்போ எனக்கு என்ன கேள்வி ஏண்டா சார் நீங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி படித்து வந்துடுங்க எனக்கு தெரியும் உங்களோட பட்மேட்ஸ் என்ன சொன்ன வேண்டும் நான் சொல்லுவேன் உங்களை பற்றி நான் கதைக்க விரும்பலை ஆனால் இப்போ எனக்கு என்ன டவுட் என்றால் நீங்கள் எப்படி இந்த கடிதத்தை இவருக்கு மட்டும் அடிக்கலாம் என்று தான் அந்த கடிதத்துக்குரிய பதிலை நானே எழுதி அவருக்கு கொடுக்குறேன் அவர் சை பண்ணி உங்களுக்கு தருவோர் சரிதானே இப்போ நாங்கள் உங்களுக்கு எதிராக செக்ரட்டரிக்கு ஒரு கடிதம் கொண்டு அடிக்கிறோம் சார் அதோட ஒரு சம்பந்தப்பட்ட வைத்திய சட்ட வைத்திய அதிகாரி சம்பந்தமாகவும் நான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அதுன்ற ரெக்கார்டிங் இருக்கு மேலால சாட மாடியா போறன் வேற ஒன்னும் போடல சார் குட் ஆஃப்டர்நூன் நான் அர்ச்சனாக இருக்கிறேன் சார் அவச்சரியம் சார் கைக்கலாமா சார் ஒரு டென் நிமிஷம் எப்படி இருக்கிறீங்க ஆ நான் வந்து சந்தேகம் இல்லை சார் அன்றைக்கு வந்தேன்னா நீங்கள் நிற்கையில நான் ஓபீஸுக்கு வந்தேன்னா நீங்கள் இல்லை அப்போ நான் திரும்பி போயிட்டேன் நான் பிரேமகிருஷ்ணா சார் அக்காவில் கையக வந்தேன்னா நாங்கள் அந்த தியேட்டர் உள்ள ஒரு நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு லெட்டர் நான் சார் வந்து உங்களுக்கு எல்லாம் நான் ரெக்கார்டிங் உங்களுக்கு அனுப்பி சார் இப்போ நீங்களே அந்த லீக் பண்ணிவிடு சார் உங்களுக்கு நான் அனுப்பிவிட்டேன் நான் அது இந்த வாட்ஸ்அப்பிண்ட ஸ்டேஜ் ஓட்டு என்ன இருக்கு என்னடா கொஞ்சம் ஐடி தெரிஞ்சவனோட கொள்வீங்கன்னு நினைக்கிறேன் அப்போ நீங்களே நான் சம்பந்தப்பட்ட சட்ட வைத்திய அதிகாரி சம்மந்தமான ஒரு ரெக்கார்டிங்கை தர நீங்களே உங்களோட குரூப்பில் போட்டுட்டு அது சம்பந்தமான வழக்கில் நடக்குது வழக்கில் பார்ப்பேன் இந்த ஃபுல் ரெக்கார்டிங் போட்டால் எனக்கு திருப்பி அந்த வர மாட்டால் நான் ஒன்றுமே போட மாட்டேன் இது மாதிரி நீதிபதிக்கு நான் எல்லாம் ட்ரைட் பண்ணி கொடுக்குறேன் நான் நீதிபதி கண நீதிபதி அவர்களுக்கு என்னோடய ஃபோனில் லெவன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபிக்கு மேலதிகான உரையாடல்கள் இருக்குது அவ்வளவும் கொடுக்குறேன் அதில் கணக்கு சட்ட வைத்திய அதிகாரிகள் சாதாரண அதிகாரிகளோட பேரெல்லாம் விடுபடும் இதோட எல்லா நல்ல டாக்டர்ஸுடைய பேரும் உங்களால் நாசமாகும் நீங்களாக இதை நிப்பாட்டி நீங்களாக சரண்டை பண்ணி நீங்களா வெள்ளை கொடி எடுத்து நீங்களாகவே ஆம்புலன்ஸுக்கு உங்களுக்கே அடிச்சிங்கன்னா நெல்லாம் இல்லாடி ஆமை கார்டே உங்களுக்கு எனக்கு இதை தவிர வேறு வழி இல்லை நான் முழுக்க கொடுக்க போகிறேன் ஜாஸ்திட்ட முழுக்கெல்லாம் ஹார்ட் டிஸ்கில் இருந்து எல்லாம் கூகுள் டிரைவ் ஏற்றிட்டேன் உங்களோட கதைச்சது மெட்ட சட்டை வைத்தியது இப்போ நான் வந்து குற்றவாளி என்று சொல்லி நீங்கள் எல்லாம் சொல்லிக்க சார் நீங்கள் கதைச்சிருக்கதே நான் கொடுக்க தான் லெவன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபி இருக்குது அதில் பெரிய பெரிய கன்சல்டன்மாரோடையெல்லாம் கைச்சிருக்கேன்னு எல்லாம் இருக்குது எனக்கு கொடுத்து தான் ஆகணும் சார் எனக்கு வேறு வழியே இல்லை மன்னிச்சு கொள்ளுங்க இப்படி சில்லறத்தனமான வேலையில் நீங்கள் உங்களுக்கு ஸ்டார்டட் எச்ஆர்எம்னால் என்னன்னு தெரியாது நீங்கள் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் படிக்கலை நீங்கள் எம்எஸ்சிலையும் ஏதோ கையில் சொல்கிறானுங்கள் இப்போ ரிவர்ட் அடித்து அடுத்து வச்சு போனீங்கன்ட்டு தேவை சரி சார் உங்களுக்கு வந்தது தந்தது நான் கதைக்க வச்சிடாதீங்கோ கதைக்க வச்சா கொஞ்சம் கஷ்டமே இருக்கும் நினைக்கிறேன் உங்களோட உங்களை பற்றி நான் குறைச்சி கதைக்க கூடாது தேங்க்யூ ஸோ மச் சார் நீங்கள் அந்த கடிதத்தை விட்டு பண்ணுறதும் உங்களுக்கு இல்லை எனக்குன்னு இல்லை நீங்கள் அது ஒரு வெளில மொட்டை கடிதத்தில் கொடுத்துருக்கீங்க நான் அடித்த கடிதம் உங்களுக்கு லேட் ஆகிட்ட தான் கொடுத்துருக்குறேன் எனக்கு அந்த துணிவு இருக்குது താങ്ക് യു സോ മച്ച് സർ ഇതോടെ നിങ്ങൾ ഉണ്ടാവേ ജെഫിനെ ജി ഹോസ്പിറ്റലുടെ പേരെ നാശമാകാ പോ കണക്ക രക്കോർഡിങ്ങൾ നീതിമന്ത്ര